வரும் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி கிபார் ஜலூர் கெமிலாங் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எனும் அரச காவல்படையின் நிகழ்ச்சி சைபர்ஜெயாவில் உள்ள சைபர் ஈவெண்ட் ஹாலில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு பிடிஆர்எம் அபராதங்கள் நிலுவையில் வைத்திருப்பவர்களுக்காக ஐம்பது விழுக்காடு கழிவுடன் அபராதங்களை செலுத்தும் வாய்ப்பை அரச மலேசிய காவல்துறை அறிவித்துள்ளது. காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணிக்குள் அனைத்து பிடிஆர்எம் அபராதங்களும் முழுமையாக செலுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்டிபிஎம் தேர்வு முடிவுகள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முடிவுகளை S T P M dot M P M dot E D U dot M Y slash S T P M K எனும் அகப்பக்கத்தில் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஆன்லைனில் பார்க்கலாம் என்று மலேசிய தேர்வு வாரியமான எம்பிஎம் தெரிவித்துள்ளது. பினாங்கு ஜார்ஜ் டவுன் தஞ்சோங் பூங்காவில் நாய்களுக்கு விஷம் கொடுத்து கொன்றதற்கு காரணமானவர்களை கைது செய்து வழக்கு தொடர்வதற்கு வழிவகுத்த காரணத்திற்காக அனாமதேய நன்கொடையாளர் ஒருவர் பத்தாயிரம் வெள்ளி வழங்கியுள்ளார். கடந்த சில நாட்களாக இருபதுக்கும் மேற்பட்ட நாய்கள் தஞ்சோங் பூங்காவில் உள்ள லெம்பா பெர்மாயை சுற்றி இறந்து கிடந்தன. அவை விஷம் வைத்து கொல்லப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்டது. இந்நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்கள் மற்றும் செல்லப்பிராணி உரிமையாளர்கள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி அஞ்சலி நிகழ்வை நேற்று நடத்தினர். கம்போங் காங் ஹிலிரில் உள்ள ஒரு வீட்டில் இன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு தம்பதியர் மற்றும் அவர்களது இரண்டு குழந்தைகளின் கழுத்து மற்றும் கைகளில் தீக்காயம் ஏற்பட்டது. இச்சம்பவம் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் நிகழ்ந்ததாக பாச்சோக் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அதிகாலை ஐந்து நாற்பத்தி எட்டு மணி அளவில் அவசர அழைப்பு வந்ததை அடுத்து பதினான்கு தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். முப்பது நிமிடங்களில் தீ அருகில் உள்ள மற்ற வீடுகளுக்கு பரவாமல் கட்டுப்படுத்தினர். இந்த விபத்தில் காயமுற்ற நான்கு பேரும் அருகில் உள்ள கிளினிக்கிற்கு சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டதாக செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அம்பாங்கில் உள்ள தமான் கோசாஸில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து புகையை சுவாசித்த வயதான பெண் ஒருவர் மயக்க நிலையில் தரையில் கிடந்தார். தீயணைப்பு வீரர்கள் கதவை உடைத்து அவரை காப்பாற்றிய பின்னர் உடனடியாக அம்பாங் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செயல்பாட்டு பிரிவு உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார்.
மனிதவள மேம்பாட்டுக் கழகமான ஹெச்ஆர்டி கோப் தலைமைச் செயல்முறை அதிகாரி டத்தோ ஷாகுல் ஹமீத் தாவூத் ஹெச்ஆர்டி கோப்பில் முறைகேடுகள் நிகழ்ந்துள்ளதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டை தொடர்ந்து தற்காலிக விடுப்பில் செல்வதாக அறிவித்துள்ளார். பிஏசி எனும் அரசு பொது கணக்கு குழு ஹெச்ஆர்டி காப் செலவறிக்கைக்கும் அதன் முதலீடுகளுக்கும் முன்னூற்று எழுபத்தி ஏழு கோடி வெள்ளி வேறுபாடுகள் இருப்பதாகவும் கணக்கறிக்கையின் மூலம் முன்னூற்று எழுபத்தி ஏழு கோடி வெள்ளி தொகை முறைகேடு நடந்திருப்பதாகவும் வெளிப்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து டத்தோ ஷாகுல் ஹமீத் தனது சொந்த நிறுவனத்திற்கும் ஹெச்ஆர்டி காப்புக்கும் தொடர்பு இருப்பதாக வெளிவந்த செய்திகளையும் மறுத்த நிலையில் தற்போது தாமாக முன்வந்து இந்த இடைக்கால விடுமுறையை அறிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.